ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 44 தொழிலாளர் சட்டங்களை ரத்து செய்ய வலியுறுத்தி அமைப்புசாரா தொழிலாளர் கூட்டமைப்பு சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை சிவானந்தா சாலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு தொழில்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இதையடுத்து பெரியார் சிலையில் இருந்து அவர்கள் பேரணியாக சென்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைப்புசாரா தொழிலாளர் தேசிய கூட்டமைப்பு தலைவர் கீதா, இந்த தொகுப்பு சட்டம் கொண்டுவரப்பட்டால் ஆந்திரா மற்றும் பீகார் மாநிலங்களில் தொழிலாளர்கள் நல வாரியங்களை ஒன்றிய அரசு மூடிவிட்டதைப் போல தமிழ்நாட்டிலும் மூடிவிட வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார். இதனை தமிழ்நாடு அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என அவர் கோரிக்கை வைத்தார்.
ஒன்றிய அரசின் 4 தொகுப்பு சட்டங்கள் நவம்பர் 21 முதல் அமலுக்கு வருகிறது என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தொழிலாளர்களுக்கு இடிபோல் தலையில் விழுந்துள்ளது. அதற்கு மாநில அரசு ஒத்துழைக்க கூடாது என்பதை கோரிதான் இன்றைக்கு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.